Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் குடும்பத்திலிருந்து எல்லாருமே குடும்பத்தோட காந்திமதியோட பிறந்தநாள் விழாவுக்கு போகணும் அப்படின்னு பயங்கரமாக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த விஷயத்த சுகன்யா வந்து முத்துவேல் குடும்பத்துக்கிட்ட சொல்லி பயங்கரமாக கலவரத்தை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. இவங்க எல்லாரும் பொங்கி எழுவுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில இருந்து ஒரு ஈ காக்கா கூட வரக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட இன்டென்ஷனாக இருக்குது. என்னதான் ராஜி இவங்களோட பொண்ணாக இருந்தாலும், கோமதி இவங்க வீட்டு பொண்ணாக இருந்தாலும், அந்த குடும்பத்து மேலே விழுந்த பகையை எந்த காரணத்துக்காகவும் மறக்கவே கூடாது அப்படின்னு நம்ம சக்திவேலும் முத்துவேலும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் பாட்டி அவங்களோட பாசத்துக்கு தான் அதிகமாக இடம் கொடுக்குறாங்க. என் பொண்ணு, என் பேத்தி, பேரனுங்கன்னு எல்லாருமே என் மக குடும்பம் வந்தே ஆகணும் இங்கே, அப்படி இல்லாட்டினா எனக்கு இந்த விழாவே வேண்டாம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சக்திக்கு இப்போ தான் ஒரு ஐடியா தோணுது. இதை முத்துவேல் கிட்ட சக்தி சொல்கிறாரு. ஆக்சுவலாக அந்த கோவிலில் தான் பிறந்தநாள் விழாவை நம்ம கொண்டாட போகிறோம் அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பிறந்தநாள் விழாவை அங்கே வைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. அப்போ முத்துவேல் இருந்துட்டு வேற எங்கே வைக்கிறது, எல்லாருக்கும் அங்கே தானே சொல்லியிருக்கிறோம் அப்படின்றாங்க. வரட்டும், அங்கேயும் விருந்து இருக்குல்ல, விருந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் நம்ம ஏற்பாடு பண்ண மாதிரி வேற ஒரு கோவிலில் விழாவை நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது எப்படி பாசிபிள் ஆகும், வர்றவங்க எல்லாருமே அந்த கோவிலில் தான் நடக்குது, இங்கே நடக்கலை அப்படின்னு கூட்டிகிட்டு போகவா முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நம்ம ஏன் கோவிலுக்கு போகணும், மண்டபத்தில் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவேல் இருந்துட்டு எனக்கு என்னமோ இது சரியா படலை அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணே இங்கே பாருங்க, அவங்க எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க நம்ம குலதெய்வமான ஐயனார் கோவிலில் தான் அம்மாவுக்கு பிறந்தநாள் விழா நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் அங்கே நடக்கவே போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி நடத்தணும், அவங்களுக்கு நம்ம பயப்படணுமா, அவங்கள வரவிடாமல் பண்ணிட்டா போச்சு, வாசலில் ஆளை போட்டு பார்த்துக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவில்லலாம் அப்படி பண்ண முடியாதுன்னு, இந்த ஊரில் இருக்கிற பாதி பேருக்கு மேலே அதுதான் குலதெய்வம், கண்டிப்பாக யாருமே வந்து இந்த விஷயத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க, கோவிலுக்குள்ளே வர்றவங்களையும் வெளியில் போகிறவங்களையும் நம்ம தடுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நான் உங்ககிட்ட சூப்பராக ஒரு பிளான் சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு காதில் ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இது வேணா சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இது குமாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இல்லைண்ணே அவன் நம்ம பக்கம்தான் அப்படின்னு. எனக்கு என்னமோ அப்படி தோணலை, நம்ம நான் அதாவது இந்த வீட்டில் பிறந்தவங்களையே உன்னையும் என்னையும் தவிர மீதி எல்லாருமே பாண்டியனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமாரும் அந்த வரிசையில் வந்துட்டான், என்னை பொறுத்த வரைக்கும் குமாரை நம்பக்கூடாதுங்கிறது தான் அப்படின்றாங்க. இல்லைண்ணே நீ என்ன குமாரை பற்றி இப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சக்தி ஆதங்கமாக பேசும்போது, ராஜியை பேசும்போது எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் ராஜி அந்த குடும்பத்தோடு போய் சேர்ந்துரு இல்லையா, இப்போ குமாருக்கு அரசி மேலே ஒரு கரிசனை வந்திருக்கு, அரசியை கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு பார்க்குறான். அது மட்டும் இல்லை, அவங்க இவன் ஜெயிலுக்கு போக விடாமல் பண்ணாங்கல்ல, நம்ம எவ்வளவோ முயற்சி எடுத்தோம் இவன் ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அதெல்லாம் அவனுக்கு தெரியல. அரசியும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் குமார் ஜெயிலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ஒரே ஒரு சின்ன விஷயம் கேஸ் வாபஸ் வாங்கிட்டாங்க. அதுதான் இவனுக்கு பெருசாக தெரியுது. ஆனால் அவங்க தான் கேஸ் கொடுத்தாங்கிறத இவன் மறந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அண்ணா அது வேற என்ன, ஆனால் அவன் அவன் அவங்க பக்கமெல்லாம் போக மாட்டான்னு. நான் என்ன அவங்க பக்கம் போயிட்டான்னு நான் சொல்கிறேன், ஆனால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு இப்போ அவனுமே யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். இங்கே பாரு சக்தி, என்ன நடந்தாலும் சரி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அதுவும் முக்கியமாக கோமதியும் ராஜியும் திரும்பவும் இந்த வீட்லையும் நம்ம கூடவும் உறவு கொண்டாடுறதுக்கு எந்த தகுதியும் இல்லாதவங்க. அவங்க இங்கே இருக்கவே வேண்டாம். நான் தான் போயிட்டு ராஜி எந்த தப்பும் பண்ணலைன்னு தெரிஞ்சு வீட்டுக்கு வாமான்னு கூப்பிட்டல, அவள் தான் வரலை, அந்த குடும்பம் தான் முக்கியம்னு போயிட்டா, அவங்க கூட தான் வாழ போறேன்னு சொல்லிட்டா. அப்போ கோமதிக்கும் அவளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேல் கேட்குறாரு. அண்ணே மன்னிச்சிடுனே, நான் தான் உங்களை தப்பாக நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற சக்தி அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. அப்போ சக்தி இருந்துட்டு, ஆமாண்ணே நீங்கள் என்ன இருந்தாலும் நீங்கள் பெத்த பொண்ணுங்கிறதுக்காக ராஜிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்கன்னு நினச்சேன். ராஜி எப்படியாவது இந்த வீட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குடும்பத்தை ஏற்றுக்க தயாராகிட்டீங்கலாம் நான் நினச்சிருக்கேன். ஆனால் அப்படியெல்லாம் இல்லைன்னு இப்போ நீங்கள் பேசும்போது தான் தெரியுது அப்படின்னு. அதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னனே, நீ என்னை புரிஞ்சிக்கலை அப்படின்னு. நிறைய முறை நமக்கு ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரும்போதெல்லாம் அவங்க மேலே எனக்கு கோவம் வரும், உன் மேலே இல்லை. ஏன்னா அவங்களால தான் நீ என்கிட்ட சண்டை போடுற, அவங்க மேலே நான் ஏதோ பாசமாக இருப்பேன் அப்படின்னு நீ நினச்சிட்ட. பாசம்லாம் ஒரு பக்கம் இருக்க தான் செய்து சக்தி. ஆனால் என்ன பண்ணுறது, அவ நம்ம குடும்பத்துக்கு விரோதமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்து நிற்கிறா. யாராக இருந்தா என்ன, அது என்னால் ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு நம்ம முத்துவேலும் சொல்கிறாரு. சரிங்கண்ணே அப்படின்ட்டு நீ சொன்ன பிளானை அப்படியே பண்ணிடு, ஆனால் இது யாருக்கும் தெரிய வேண்டாம், நீ நான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனிக்கு கூட தெரிய வேண்டாவானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை பழனிக்கு தெரிஞ்சாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனிக்கு தெரிஞ்சா அவங்களுக்கு தெரிஞ்சிரும் தான், ஆனால் என் அம்மாவோட பிறந்தனால எனக்கு தெரியாமல் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்பானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது நாங்கள் நடத்தினது, நீ அந்த வீட்டில் இருக்கிற, நீ அந்த ஆளுங்களோட சேர்ந்து வந்துருவேங்கிறதுக்காக தான், நீ மட்டும் தனியாக வர்றதுன்னா வா, வேணும்னா கடைசியாக அவனுக்கு கால் பண்ணி சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே நீ சொல்கிறது சரிதான், அவனுக்கு தெரிஞ்சால் குடும்பமாக சேர்ந்து அவங்க அந்த குடும்பத்து கூட சேர்ந்து தான் வருவான், நம்ம குடும்பத்தால் அவன் வந்து நிற்க போகிறதில்ல. அதுக்கு மேலே அம்மாவுக்கு நம்ம இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடணுங்கிறது மட்டும்தான் முக்கியமே தவிர மற்றபடி அம்மா வேறு எதையும் யோசிக்கக்கூடாது. இதை நான் கட் அண்ட் ரைட்டாக அம்மா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்றாரு சக்தி. அம்மா கிட்டேயுமே நீ எதையும் பேசாத, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது யார் வேணால் வரட்டும், வரவங்க வரவங்களை நாங்கள் தடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அம்மா கிட்ட நீ சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படியெல்லாம் சொன்னால் அம்மா நம்பாது அப்படின்றாங்க. இல்லை சக்தி எல்லாம் சரியாக வரும், என் கூட வா அப்படின்னு ஹாலில் எல்லாரும் அசம்பிள் ஆகுற மாதிரி கூப்பிடுறாங்க. அப்போது நம்ம காந்திமதி கிட்ட சொல்கிறாரு முத்துவேல், மா நீ என்ன உன் பொண்ணோட குடும்பம் உன்னோட பிறந்தநாள் விழாவில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட அவ்வளவுதானே, அவங்கள நாங்கள் யாருமே கூப்பிட மாட்டோம், நீயும் கூப்பிடக்கூடாது. அதே நேரத்தில் அவங்க வந்தாங்கன்னா ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு அவங்க கிட்ட நாங்கள் பிரச்சனையும் பண்ண மாட்டோம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு சக்தி கோவப்படுறாரு. சக்தி நீ அமைதியார், உனக்கு எதுவும் தெரியாது, இந்த இடத்துல அம்மாவோட சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிடுறாரு சக்தி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சுகன்யா வந்து எதிர்த்த வீட்டில் போய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுல அவங்களுக்கும் பெருசாக உடன்பாடு இல்லை.
ஆனால் நம்ம குமார் அப்படி இல்லை, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் திருந்தவும் செஞ்சுட்டாரு. அதனால இந்த விஷயத்த அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட எப்படியாவது இன்ஃபார்ம் பண்ணணும், அவங்க வந்தாலும் இந்த வீட்டில இருந்து யாருமே தடுக்க போகிறதில்ல, யாரும் எந்த கேள்வியும் கேட்க போகிறதில்ல அப்படிங்கிறத அவங்க கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சக்தி யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு வாசல்லையே உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அப்பதான் வந்துட்டு என்னடா என்ன பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ரோட்டில் போகிறவங்க யாரையாவது அடித்து அவங்க கழுத்தில் காதில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கி உனக்கு ஏதாவது பிறந்தநாள் விழாவுக்கு கிஃப்ட் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விளையாடாதடா சொல்லுடா அப்படின்றாங்க. இல்லை அப்பத்தா, அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பயந்துட்டு இருப்பாங்க, என்ன எங்கே இந்த விழாவுக்கு வந்தா ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலான சண்டை பெருசாயிரும், இல்லை அப்பாவும் பெரியப்பாவும் கண்டிப்பாக சத்தம் போடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்லாம் பயந்துக்கிட்டு அவங்க யாரும் வராமல் இருந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் நீங்களாம் வந்தால் கண்டிப்பாக யாரும் இந்த வீட்டில் எதுவும் சொல்ல போகிறதில்ல அப்படிங்கிறத அவங்களுக்கு நான் சொல்லிடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. சரிடா போய் சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. ஆமாம், நான் போய் சொன்ன உடனே உன் பசங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பரவாயில்லையே நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்கேன் ராஜா அப்படின்னு தூக்கி வச்சு கொஞ்சுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, அவ்வளவுதான், என்னையும் கழுத்தோடு பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்குடா இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அரசி இன்னைக்கு காலேஜுக்கு போவாளான்னு தெரியல, ஒரு வேளை போகிற மாதிரி தெரிஞ்சா அவகிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலான்னு தான் அப்படின்றாங்க. நீ என்ன பைத்தியமாடா, அரசி கிட்ட நீ சொல்கிறதாவே இருக்கட்டும், அரசி போய் வீட்டில் சொன்னா அவ மறுபடியும் குமார் கூட பேச ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கேட்பாங்க. அப்போ அந்த பிள்ளை என்னடா பண்ணும், பாவம் இல்லை உன்னால் அவள் மாட்டிக்கிட்டு முழிச்சது போதாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வேற யார்கிட்ட சொல்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வீட்டு பிள்ளை அந்த வீட்டில் இருக்கால்ல ராஜேஸ்வரி, அவகிட்ட சொல்லு அப்படின்றாங்க. ஆ இதுவும் கரெக்டு தான், அவள் டிராவல்ஸில் தான் இருப்பா, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. இந்த விஷயத்த கூட யோசிக்காமல் இருக்க போய் தான் உனக்கு இன்னமும் கல்யாணம் ஆகாமல் இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம குமார் இருந்துட்டு, ஆமாம் இல்லாட்டினா மட்டும் நான் ரொம்ப தெளிவாகவோ அறிவாளியாவோ இருந்திருந்தேன்னா க்யூவில் நின்று இருப்பாங்கல்ல பொண்ணுங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை பார்த்தா எனக்கு அரசி தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அந்த ரூம்குள்ளே போனாலே எனக்கு அரசியோட வாசனை தான் வருது, அரசி இருக்கிற மாதிரி தான் தோணுது, அரசி என்னால் மறக்கவே முடியல, எனக்கு அரசியை தவிர வேறு யாருமே பொண்டாட்டி ஆக முடியாது. அவள் கழுத்தில் நான் தாலி கட்டாமல் இருக்கலாம், அவளை காதலிச்சது பொய்யா இருக்கலாம், ஆனால் அரசியை எனக்கு பிடிச்சிருக்கு. அரசியை தூரத்துல இருந்து பார்க்கும்போது பாண்டியனோட மக அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் தெரிஞ்சுது, பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தான் என் அத்தை மாமாவோட பொண்ணு அப்படின்னு தெரியுது. அரசி எவ்வளோ நல்ல பொண்ணு, இந்த குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு, எவ்வளோ ஏன் அவ அவ்வளோ நல்ல பொண்ணு, அழகுன்னு எல்லா விதத்துலையுமே அவளை யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு உசந்து நின்னுட்டா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்றாங்க. ஆமாம் அப்பதா கண்டிப்பாக நான் அரசியை தான் கல்யாணம் பண்ணுவேன், வேற யார் என்ன சொன்னாலும் சரி என்ன நடந்தாலும் சரி அரசியை இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஏற்றுக்குவாங்க, எங்கள் கல்யாணத்து மூலமாக தான் இந்த குடும்பம் ரெண்டும் ஒன்று சேரப்போகுது. ஏன்னா அரசி கிட்ட நான் ஏற்கனவே பேச அவளை என் கூட பேச வைக்கணுங்கிறதுக்காக நான் சொன்ன விஷயம் இதுதான், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் மூலமாக தான் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு அவளுக்கு வார்த்தை கொடுத்தேன். அதனால தான் அவள் என்கிட்ட பேச ஆரம்பிச்சா. அவங்க அம்மாவுக்கு எவ்வளோ ஆசையாக இருந்திருந்தா அவள் இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பா இல்லை, அதனால தான் அந்த விஷயத்த நான் நடத்த போகிறேன், ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துனதுக்கு அப்புறம் தான் அவள் மனசில் நான் இடம் பிடிக்க முடியும், அதுக்கான ஸ்டெப்ஸ் தான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு கண் கலங்குறாங்க அப்பத்தா. அப்பத்தா நீ பர்த்டே பேபி, கண்டிப்பாக நீ அழவே கூடாது, கண்டிப்பாக ரெண்டு குடும்பத்தையும் நான் ஒன்று சேர்த்து வைக்கிறேன், உன் மகளை உன் மடியில் உட்கார வச்சு கொஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. என் ராசா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சக்தி அதாவது குமாரையும் கொஞ்சுறாங்க. ஆக்சுவலாக குமார் ஆசைப்பட்ட மாதிரி ரெண்டு குடும்பமையும் ஒன்று சேர்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. குமார் எப்படிப்பட்டவர், எந்த மாதிரி திருந்திருக்காரு அப்படிங்கிறத அவங்க முன்னாடி அப்பப்போ காமிக்கவும் செய்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அரசி மறுபடியும் குமாரோட மனசை குமார்கிட்ட தன்னோட மனசை விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே காதலிச்சு கல்யாணம் பண்ணலை அப்படின்னா கூட அவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்து மூலமாக தான் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் கோமதி ஒட்டுமொத்த குடும்பமும் அசம்பிள் ஆகி இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பாண்டியன் சொல்கிறாரு, என் அத்தைக்கு பிறந்தநாள் விழாவை ஐயனார் கோவிலில் வச்சுருக்கிறாங்க, எல்லாருமா குடும்பமாக சேர்ந்து போய் அந்த விழாவை சிறப்பாக நடத்தி வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை யார் அங்கே வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாங்க அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அவங்க கூப்பிடலனாலும் நம்ம போகிறோம்ப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. தேவையான கண்டிப்பாக அவங்க எல்லாருமா சேர்ந்து அவமானப்படுத்துவாங்கல்ல அப்படின்னு, அவங்களே விட்டால் கூட நீ விடமாட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க கோமதி கோவமா. இல்லாத்தாச்சி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, போதும் அது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ அந்த குடும்பத்து பொண்ணு, எப்படி பார்த்தாலும் அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டவ தானே, நீயும் உன் புருஷனும் போனால் யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல, நீங்கள் ஒன்றும் என் கூட சேர்ந்தெல்லாம் வர வேண்டாம், நீங்கள் ஏற்கனவே அங்கேயே போய் இருங்க அப்படின்னு. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை அலோவ் பண்ணலன்னா என்னையும் அவங்க அலோவ் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நம்ம எல்லாரும் போகிறோம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. டேய் நீ வேற சும்மா இருடா அப்படின்றாங்க பாண்டியன். இல்லைப்பா எல்லாரும் போகிறோம், அம்மாச்சிக்கு யாரெல்லாம் என்னெல்லாம் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கி வச்சுக்கோங்க, அவங்க அப்படி சந்தோஷப்படணும் நம்ம கொடுக்குற கிஃப்ட்டை பார்த்துட்டு அப்படிங்கிற மாதிரி. அப்போ பழனியை சுகன்யா ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. அப்போது பழனி கேட்குறாரு பாண்டியன் கிட்ட, மச்சான் நானும் என் அம்மாவுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா அம்மாவுக்கெல்லாம் ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, உன் அன்பு போதும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவர் தான் ஆசைப்படுறாருல்ல, அவர் கேட்குறத அதாவது அவர் மனசில் நினைக்கிறத வாங்கி கொடுக்கட்டுமே அண்ணே அப்படின்னு நம்ம சுகன்யா சொல்ல, அதுக்காக வாங்கி கொடுக்கவே வேண்டான்லாம் நான் சொல்லலைப்பா, உனக்கு எம்புட்டு பணம் வேணாலும் கேளுடா நான் கொடுக்குறேன், வேண்டான்லாம் சொல்லலை, ஆனால் அவசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு பாண்டி எழுந்து உள்ளே போயிடுறாரு. இப்போது சு சுகன்யாவுக்கும் நம்ம பழனிக்கும் பயங்கர சந்தோஷம். ஸோ நம்ம சார்பில் இருந்தோம் அத்திக்கு ஒரு கிஃப்ட் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு விதமாக வாங்கி வச்சுக்கிறாங்க. மீனா கிட்ட கோமதி ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. நேரில் இருந்திருந்தா எல்லா விஷயத்தையும் நீ பார்த்துருந்துருப்ப, இங்கே என்ன நடக்குது என்னன்னலாம், உனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாதுல்ல, அதான் சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணேன். என் அம்மாவோட பிறந்த நாளுக்கு நம்ம கோவிலுக்கு போகிறதா சொல்லியிருந்தேன்ல, அதனால நீ ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோ, கண்டிப்பாக நீ வரணும், நம்ம எல்லாருமா சேர்ந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேயே நம்ம பாண்டியன் அன்னதான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுறதுக்காக கோவில் வரைக்கும் போயிட்டு வரேன்னு கோமதி கிட்ட சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு கிளம்பி போகிறாரு. அங்கே போயிட்டு இவங்க ஏற்பாடு பண்ணின அந்த சாப்பாடு வகைகள் என்னென்ன அப்படிங்கிற மெனு எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சுத்தபத்தமாக நீட்டாக செஞ்சுடுங்க, பத்து மணிக்குள்ளே ரெடி ஆயிடணும், பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் அன்னதானம், எவ்வளோ பேர் வந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வரலான்னு வந்தால் அங்கே வந்து பிறந்தநாள் விழாவுக்கான எந்த ஏற்பாடுகளும் நடக்காத மாதிரி தோணுது. ஒருவேளை நம்ம வந்து வருவோம் அப்படிங்கிறதுக்காக வேற கோவிலில் மாற்றி வச்சுட்டாங்களா அப்படின்னு பாண்டியன் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சக்திவேல் சைட்ல இருந்து ஒரு பெரிய ஒரு வண்டியில எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. இன்னொரு வண்டியில சமைக்கிறதுக்கான பாத்திரங்கள் அது சம்பந்தமான பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி இன்னொரு வண்டியில நிறைய ஆடெல்லாம் எடுத்துட்டு வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்து அங்கே கட்டி வைக்கிறாங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே இன்னைக்கு கசாப்பாக போகுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே, நம்ம நினச்சது தப்பு தான் போல இருக்கு, இங்கே தான் பிறந்தநாள் விழா வச்சிருக்கிறாங்க, நம்ம வரப்போறோன்னு எங்கே மாற்றிட்டாங்களோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு பாண்டியன் யோசிச்சுட்டே வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாததுனால நான் என்னமோ நினச்சேன் இங்கே பிறந்தநாள் விழா வைக்கல போல இருக்கு, நம்ம தெரிஞ்சு வரோம்னு நினச்சி அவங்க வேற எங்கேயோ மாற்றிட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி. இல்லைங்க இப்போ கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்றாங்க. இல்லடி நான் வெளியே வரும்போது வண்டி வண்டியாக எடுத்துகிட்டு வந்து பாத்திரம் அது இதுன்னு வச்சுட்டு இருந்தாங்க, ஆடெல்லாம் கூட வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நிஜமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி எவ்வளவு நேரத்துக்கு போகிறது ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எந்த வீட்டில் பார்ப்போம், எவ்வளோ எவ்வளோ நேரத்துக்கு அவங்க இங்கேருந்து கிளம்புறாங்களோ அந்த நேரத்துக்கு நம்ம போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் யாரும் ஆளுங்க இருக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. வேண்டாம் வேண்டாம், நீ அங்கே போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், நம்ம வரப்போகிறோம்னு சொல்லி அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிரும், அதனால தான் வேண்டாம் அப்படின்னு சுகன்யா சுகன்யா கிட்ட நம்ம கோமதி சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமார் ராஜுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அட்டன் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் கதிர் ஏன் யார் கால் பண்ணுறதுன்னு கேட்கும்போது என் அண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அட்டன் பண்ணி பேச வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும்போது இல்லை அவன் என்ன சொல்லுவானோ தெரியல, நம்ம வரக்கூடாதுன்னு கூட அவன் மிரட்டுவான், அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் தான் வர சொல்லி கூப்பிட்டான்னு சொன்னியே அப்படின்றாங்க. அவனெல்லாம் யார் நம்புவா அப்படின்னு ராஜி வந்து கோவப்படுறாங்க. இல்லைப்பா ஏதாவது விஷயமா இருக்கும், நீ ஃபோன் அட்டன் பண்ணி பேசு அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ராஜி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது குமார் சொல்கிறாரு, ராஜி உனக்கு ஒன்று தெரியுமா, அப்பத்தாவோட பிறந்தநாளை ஐயனார் கோவிலில் தானே வைக்கிறதா இருந்துச்சு, ஆனால் அப்படி எதுவுமே இல்லை, வேற ஒரு கோவிலில் வச்சுருக்கிறாங்க, நீங்கள் யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வேற கோவிலில் வைக்கிறாங்க. நான் அந்த கோயிலோட லொக்கேஷன் உனக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் எல்லாருமே அங்கே வந்துருங்க, ஆனால் நான் தான் சொன்னேன்னு மட்டும் யாருக்கும் சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு லொக்கேஷனை ஆன் பண்ணி பார்த்தா சேம் ஆப்போசிட்டில், அதாவது அந்த கோ ஐயனார் கோவில் இருக்கிற அந்த ஏரியாவிலேருந்து வேற ஒரு ஏரியாவுக்கு அவங்க வந்து பிறந்தநாள் விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கிறதா சொல்லி அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ பாட்டிக்கா பயங்கர கோவம். அந்த கோவிலில் விழா நடக்க போகிறதா தானே பொண்ணு குடும்பத்துக்கு தெரியும், அதாவது பாண்டியன் குடும்பத்துக்கு தெரியும், அங்கே தானே அவங்க வந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
இவங்க என்னன்னா வேற கோவிலில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு விழாவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க வரலன்னா இந்த விழாவில் நான் நிற்க கூட மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளே அவங்களா ஒரு சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சக்தி மட்டும் வந்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாரு, அப் அம்மா இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி விழா இங்கெல்லாம் நடக்கல, இந்த கோவிலில் பூஜைக்கு கொடுத்துருக்கோம், இந்த பூஜையை முடிச்சுட்டு நேராக கோவிலுக்கு தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரை மணி நேரம் தான் விழா முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் குமார் வேற இந்த மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமா சேர்ந்து கிளம்பி அந்த கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போகிற கேப்பில் இவங்க எல்லாரும் திரும்பி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஐயனார் கோவிலுக்கு வந்துடுறாங்க. இப்போ நம்ம குமார் திரும்ப திரும்ப ராஜிக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் ராஜி ஃபோனை பார்க்கல, அவங்க ஹேண்ட்பேக்கில் வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியலை. அதுக்கப்புறம் அரசிக்கு கால் பண்ணால் அவங்க ஏற்கனவே பிளாக் பண்ணி வச்சுருந்ததுனால இப்போ வரைக்கும் அதை அந்த பிளாக் லிஸ்ட்லேருந்து எடுக்கவே இல்லை நம்பரை. அதுக்கப்புறம் வேற ஒரு நம்பரை வாங்கி அந்த நம்பர்லேருந்து அரசிக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க அட்டன் பண்ணிவிட்டு யார் அப்படின்னு கேட்குறாங்க. நான் குமார் பேசுகிறேன் அரசி அப்படின்னு சொல்லவும் அப்படியே ஃபோனை வைக்கிற கட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அரசி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் சொன்னேன்ல இந்த கோவிலில் தான் பிறந்தநாள் விழா கொண்டாடுதுன்னு நான் ஒரு லொக்கேஷன் அனுப்புனேன்ல, அங்கெல்லாம் நடக்கல, உங்களை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் இங்கே இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அங்கே பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் திரும்பவும் ஐயனார் கோவிலுக்கே வந்துட்டோம், இன்னும் அரை மணி நேரத்தில் இங்கே விழாவே முடிச்சு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லா ஏற்பாடுகளும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு, நீங்கள் வர்றதுக்குள்ளே அவங்க எல்லாரும் கிளம்பிறதா பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இங்கே கிளம்பி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம அரசி வந்து ஷாக் ஆகிட்டு அப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம குமார் வந்து லைனில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் அங்கே இருக்கிறவங்க யாராவது நோட் பண்ணிடக்கூடாதுன்னு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இப்போ அரசி வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க குமார் சொன்ன விஷயத்தை பற்றி. அவர் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. என்னப்பா சொல்கிற அப்படின்னு. ஏய் அவன் எப்படி உனக்கு கால் பண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. மா இங்கே பாரு வேற நம்பர்லேருந்து பண்ணியிருக்கிறாரு, அவரோட நம்பரை நான் பிளாக் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதுவா முக்கியம், இரு அப்புறம் பார்த்துக்கலாம் அது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி வாங்க இப்போவே கிளம்புவோம் அப்படின்னு அரை மணி நேரத்துக்குள்ளே விழாவை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அம்மாச்சி நம்ம எல்லாரும் வருவோம்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு. அப்புறம் அவர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. ஆமாம் எங்கிட்ட கூட ஒரு விஷயம் சொன்னா அண்ணன் அப்படின்னு ராஜி கேட்குறாங்க சொல்கிறாங்க. என்னது அப்படின்னு. நம்ம எல்லாருமே அந்த விழாவுக்கு வந்தாலும் அவங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அதனால நீ தயவு செஞ்சு உன் குடும்பத்தோட விழாவுக்கு வந்துருன்னு அண்ணன் என்கிட்ட சொல்லுச்சு அப்படின்றாங்க. இந்த விஷயத்த ராஜி ஏன் இவ்வளோ நேரம் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னால் மட்டும் நீங்கள் அதை நம்ப மாட்டீங்கல்ல, அதனால தான் சொல்லலை அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. எங்கிட்டயும் அதே தான் சொன்னார் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே அங்கே கிளம்பி போகிறதுக்குள்ளே விழாவை முடிச்சுட்டு கிளம்பிடுவேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கோவப்பட அத்தை க வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லைங்க நம்ம முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கதிர் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் காரில் கூப்பிட்டுக்கிட்டு வேகமாக கிளம்பி ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்காரு. இவங்க போகும்போது அவங்க யாருமே அங்கே இருக்கக்கூடாது. இந்த பிறந்தநாள் விழா முடிகிற வரைக்கும், அதாவது இந்த டே முடிகிற வரைக்கும் கோமதியோ ராஜியோ பாட்டியை பாத்திரவே கூடாது அப்படிங்கிற பிளான்ல தான் சக்தி வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து பிறந்தநாள் விழா எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ சிம்பிளாக கேக் வெட்டி கொண்டாடிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு இவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அன்னதானம் அது இதுன்னு எல்லா ஏற்பாடுகளும் முடியுது. இப்போ நம்ம கோமதி வீ போகிறாங்க கோவிலுக்கு. அங்கே எல்லாரும் இறங்கும்போது சக்திவேல் மீசையை முறுக்கிக்கிட்டு ஜாலியாக நின்றுட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. எங்க என் அம்மா அப்படின்னு சொல்லி கோவமா கேட்குறாங்க கோமதி போயிட்டு. உன் அம்மாவா? உன் அம்மாவை கொன்னுட்டு போயிட்டு இப்போ வந்து அம்மா எங்கன்னு கேட்குற அப்படின்றாங்க. விளையாடாதுன்னு அப்படின்னு. ஆமா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீ வீட்டை விட்டு ஓடுனல, அன்னைக்கே உன்னை பெற்றவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, உன் கூட பிறந்தவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் நீ செத்து போயிட்ட, என்ன தைரியத்துல இங்க வந்து அம்மா எங்கன்னு கேட்குற அப்படின்னு சொல்லி கோவமா கேட்குறாரு. உன்னோட திட்டம் என்னன்னு எனக்கு தெரியாமல்ல, எல்லாமே எனக்கு தெரியும். இங்கே விழாவை வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு இன்னொரு கோவிலுக்கு போயிருக்கிற, அதுக்கப்புறம் அங்கதான் விழா நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு நான் வந்தா அங்கே இல்லை இங்கே தான் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அப்படின்னு. அப்போது நீயும் சேர்ந்து கேம் ஆடி இருக்கேல்ல அப்படின்னு குமார் கிட்ட திட்டுறாங்க நம்ம கோமதி. அப்போது அவன் சொன்னானா அப்படின்றாரு அவரு. ஆமாம் அவன் தான் சொன்னான், எங்களை அலைய விட்டது அவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஐயோ சொல்லிட்டாங்களே அப்படின்னு கோமதி குமார் பயப்படுறாரு. ஆனால் கோமதிக்கு தெரியாது குமார் நிஜமாவே அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அம்மா எங்கே அப்படின்னு கேட்டால் அம்மா இங்கே இல்லை, எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியாது, அண்ணன் கூட தான் இருக்குது அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தந்த கோவிலில் பூஜை சொல்லியிருக்காங்க, அந்தந்த கோவிலுக்கு அவங்க போயிருக்கிறாங்க, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இப்போ கோமதி ஓன அழுகுறாங்க, இவ்வளோ சூழ்ச்சி பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்துல அம்மா கூட என்னால் இருக்க முடியாமல் பண்ணிட்டியே, இத்தனை வருஷமாக கொடுத்த வழியை இந்த வருஷமும் கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஓன அழுகுறாங்க. அப்பதான் கதிருக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. கண்டிப்பாக நம்ம வரமாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு அம்மாச்சி வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க, நம்ம போய் வீட்டில் பார்க்கலாம், நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம்னு இவங்க யாருக்கும் தெரியக்கூடாது, இல்லாட்டினா அங்கேருந்தும் அம்மாச்சி வேற எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அதுவும் சரிதான் அப்படின்னு பிளான் பண்ணி இப்போ எல்லாருமா கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் வந்து நம்ம அம்மாச்சி, வடிவு, அப்புறம் நம்ம மாரி மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க, மீதி யாருமே இல்லை. இப்போ இவங்க இந்த பிளான்ல தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கிற, அதாவது சுகன்யாவுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ கூட தெரிஞ்சால் கண்டிப்பாக எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி, கதிர், பாண்டியன், அப்புறம் நம்ம கோமதி நாலு பேர் மட்டும் கிளம்பி அவங்க வந்து அந்த வீட்டுக்கே போகிறாங்க. பழனியையும் சுகன்யாவையும் வீட்டுக்கு வந்து அம்மாவை பார்த்துக்க சொல்லு பழனி கிட்ட, இதில் என்னோட தப்பு எதுவும் இல்லை, அவங்க வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் இது எல்லாத்தையும் பண்ணினேன் அப்படின்னு சொல்லவும் நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு சொல்லி பழனி திட்டிட்டு அவரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக ஏன் வீட்டுக்கு போறோன்னு சுகன்யா கேட்கும்போது வேற என்ன பண்ண சொல்ற, அம்மாவை பார்க்க முடியாது, அவங்க கண்டிப்பாக அம்மாவை நம்ம பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காகவே ஏதாவது பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நிஜமாவே அம்மாச்சி வீட்டில் தான் இருக்காங்க, கதிர் கெஸ் பண்ண மாதிரி. இவங்க போயிட்டு அம்மாச்சி வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கிட்ட வர சொல்லிடுறாங்க.
அவங்க வாசல்லையே வச்சு அம்மாச்சிக்கு ஆசைப்பட்ட மாதிரி பெரிய கேக்கை வாங்கிட்டு வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எல்லாருமா சேர்ந்து பாட்டி ஆசைப்பட்டபடி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த விஷயம் தெரிஞ்சால் சக்திவேல் என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.